Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஆனந்த் ரியா கிட்ட பணத்தை கொடுப்பாங்க. பணத்தை வேண்டாம் தள்ளி விட்டுட்டு ரியா பார்த்தீங்கன்னா ரூமுக்கு ஓடி போயிட்டு கன்னை கொண்டு வந்து அதை ஷூட் பண்ணுவாங்க. அதை பார்த்தா எல்லாருமே ஷாக் ஆகிடுவாங்க. அப்போ ரியா வந்துட்டு எல்லாருமே இந்த பக்கம் வந்து நில்லுங்க அப்படின்வாங்க. நான் சொல்கிறத மட்டும் கேட்கலன்னா நான் யாரை வேணாலும் ஷூட் பண்ணிவிடுவேன் அப்படின்வாங்க. அதை கேட்டால் எல்லாருமே லைனாக நின்றுட்டுருப்பாங்க. அப்போ ரியா பார்த்தீங்கன்னா நேராக தீபா கிட்ட போயிட்டு, உன்னால தான் ஆனந்த் என்னை விட்டு போனான், நீ தானே மீனாட்சியும் ஆனந்தையும் ஒன்றா சேர்த்து வைக்கணும்னு நினச்ச, அதனால் முதல் குண்டு உனக்கு தான், உன்னால தான் என்னோடய வாழ்க்கையே இந்த மாதிரி மாறிடுச்சு, நீ மட்டும் இல்லைன்னா என்னோடய வாழ்க்கை நல்லபடியாக இருந்திருக்கும், அதனால் நீ தான் முதல்ல போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. இதை கேட்ட மீனாட்சி ஆனந்த்லாம் ஷாக்காகி பார்த்துட்ருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அப்போ தான் கார்த்திக் உள்ளே என்ட்ரி ஆவாங்க. அங்கே ரியா கையில் கன் வச்சு எல்லாரையுமே மிரட்டிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவரும் அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போ ரியா கார்த்திக் பார்த்துட்டு, உன்னால தான் என்னோடய நிலமையே இந்த அளவுக்கு மாறிச்சு, நீ மட்டும் இல்லைன்னா எனக்கு இப்படி ஒரு நிலமையே வந்திருக்காது, உங்கள் யாரையுமே சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணுவாங்க. இப்படியே இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.